உளவியலாளர்கள் தலைவர் ரசூல்லாங்கன்றது சொல்றது. அதுக்கு அடுத்ததெல்லாம் sigmund freud தலைப்பு அவர், புக்கோட கவர் அவர், உள்ளுக்குள்ள யாரு இவர் தான். இந்த மாதிரி லெவலுக்கு என்ன செஞ்சிருது போயிருக்கிறார். இந்த சைக்காலஜியால என்ன நடந்துட்டு தெரியுமா? குடும்பவியல் இவன் பிரச்சனை ஏத்துறான், பிரச்சனையை ஏத்தி விடுறான் தலையில. அவன் அடிப்படையா நம்புறான், பொறுமை இல்லாம போகுது. என்ன, குடும்பத்திலே பிரச்சனைகளை கண்டு வளரக்கூடிய பிள்ளைகளோட ஆளுமை குறைகிறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டே கண்டு கண்டு வளர்ற பிள்ளைகளுடைய ஆளுமை குறைகிறது, விரக்த அந்த சிந்தனை திறன் குறைகிறது. எங்கேயா ஒரு புக்ல ஒருத்தன் உளறிப்பான், ஒருத்தன் என்ன செய்வான், உளருவான். அது இங்கிலீஷ்ல இருந்து டிரான்ஸ்லேட்டட்னு இவன் போட்டிருப்பான். பண்ணிட்டா அந்த ஒரு ஆய்வாளர் ஜோசப் அப்படின்னு போட்டு பிஹெச்டி அது இதுன்னு போட்டு இங்கிலீஷ் எழுத்தெல்லாம் ஃபுல்லாக போட்ட உடனே இவன் என்ன நினைக்கிறான்டா, நான் சொல்லல பெரிய ஆய்வாளர் ஒரு கருத்தை வச்சா புறக்கணிக்கும்னு சொல்லலை, நீ இஸ்லாத்துல இருக்கிறதை விட அதை ஒரு இஸ்திபுதால் பண்ற அளவுக்கு என்ன இருக்கு. தௌராத்தை கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசிக்கிற டைம்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் உக்கான மூசா ஹையன் மா வசியோ இல்லா எத்தபியானி, மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தா கூட அவர் என்ன தான் பின்பற்றிக்கணும், அதை வாசிக்காதீங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேதம் இறங்கி செதஞ்ச வேதத்தையே வாதிக்க வாதிக்காத வாசிக்காதுன்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் எடுத்து வா நான் ஆய்வுகளை குறை சொல்லலை, எல்லாரும் ஆய்வு படிங்க, படிச்சுட்டு இது மேலுக்கு நில்லுங்க, அதை வச்சு உரசி பாருங்கன்னு இல்லாம இவன் சொன்ன உடனே அதுக்கு ஏதாவது குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இருக்குதா வந்துடுற. வீட்டில் பார்க்குற மூணு பிள்ளைகள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை, என்ன செய்யறான் பார்க்குறான் சண்டை, இந்த பிள்ளையோட எதிர்காலம் நாசமா போயிரு, கலா கதிர கையில் எடுத்தாச்சு, விளங்கிட்டா எதிர்காலம் இவன்ட சிந்தனையில அது பதிஞ்சிரு. யார் சொன்ன அதுக்கு எதிராக தேடி பார்த்தா இன்னொருத்த புக் எழுதிக்கிறான். என்ன இந்த மாதிரியான மிதமான பிரச்சனைகளை, அதிகமான இல்லை, மிதமான பிரச்சனைகளை கண்டு வளரக்கூடிய பிள்ளைகள் தான் ஆளுமையில் அபிவிருத்தி அடைந்தவராகிறான். இன்னொருத்த புத்தகம் எழுதிக்கிறான். அவன் அவன் கற்பனை என்ன செஞ்சுக்கிறான், அவன் புள்ள நல்லா வந்திருக்கும், சரியா? அவன் ஒரு புக் எழுதி விட்டான், சரியா? இப்ப அதை பார்த்துட்டு மாற்று இரண்டு விதமான கருத்துக்கள் மேற்கத்திய உலகத்தில் நிலவுகின்றன. ரெண்டு அங்கதான் நிலவுது, எது சரியும் அங்கதான் நிலவுது, பிழையும் அங்கதான் நிலவுது. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு சப்ஜெக்டானு கேட்கிறேன். கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பிரைவேசியை இஸ்லாம் சொல்லுது. கொஞ்சம் சண்டைகள் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு தெரியணும். ஏன் தெரியுமா? நீங்க அடுத்த ஜென்ரேஷன்ல நம்ம வாப்பா உமா கொஞ்சம் பிரச்சனை இஞ்சி தாண்டி தெரிகிற பிள்ளைகளா இருக்கணும். ரசூல்லாங்கிற சண்டையெல்லாம் புகார் எழுதி வச்சுக்கிறாங்க, விளங்கிட்டா? ரசூல் சலா இப்படி சண்டை பிடித்தார், ஒரு மாசம் கோவிச்சு இருந்தாங்க, அந்த மனைவி அப்படி பேசலை, இந்த மனைவி அப்படி பேசலை, இந்த மாதிரி இருந்துச்சு, திட்டம் போட்டாங்க, அப்சார்லாங்க இப்படி செஞ்சாங்க, தேனில் பிரச்சனை வந்துச்சு, எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. sigmund freud வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இல்லை, விளங்கிட்டா? இந்த புக்கில் எழுதின வந்த வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இல்லை, சரியா? ஏன்னா அவன் கல்யாணமே முடிக்கலையே, சரியா? அதனால ஒரு பிரச்சனையே இல்லை இந்த குரூப்பு, சரியா? இவர் ரசூலாங்கட வாழ்க்கையில பிரச்சனைகள் பல மடங்கு இருக்குது. அதை பார்த்துட்டு ஒரு புள்ள வளர்ந்தா அடுத்த வரக்கூடிய மருமகனிக்கிறானே, அவர் ரெண்டு வார்த்தை ஏசினாலும் குடும்பம் இப்படி ஏசத்தான் செய்வான்னு விளங்குவோம். இல்லாம வளர்ந்த புள்ள எப்படி தெரியுமா, சின்ன வார்த்தை ஏசிட்ட உடனே பொல பொலண்டு அழுது தலாக்கில் வைத்து முடிஞ்சிருது, விளங்கிட்டா? என்ன பாப்பாவும் என்ன சொல்றாரு, என் புள்ளைய வந்து நான் இவர் sigmund freud தான் வளர்ந்துக்கிறார், சரியா? இவர் என்ன சொல்றாருடா, என் புள்ளைக்கு நான் ஒரு கீறல் விழாம நான் வளர்த்திக்கிறேன், இனி எப்படி குடும்ப வாழ்க்கை போகும்? குடும்ப வாழ்க்கை போகாது. ஒரு கீறல் விழாம இவர் வளர்த்திக்கிறாரு. கணவர் ரெண்டு வார்த்தை ஏசின உடனேயே அது ஒரு பிரச்சனை. அது அந்த காலம் வேறு.